Welcome to FunXpress Time. ஒரு அழகான பூந்தோட்டத்தில் எல்லா குட்டி பூச்சிகளும் உற்சாகமாக வனத்தில் பறந்து விளையாடி இருந்தாங்க. ஆனா மின்மினிக்கு ஒரு குட்டி பொன்வண்டு மட்டும் வெக்கப்பட்டு ஒரு இலைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிச்சு. நான் ரொம்ப சின்னதா இருக்கேன், மற்ற பூச்சிகளை போல வேகமா பறக்க முடியாதுன்னு பயந்து வண்ணத்து பூச்சி பாட்டி வந்து, ஏன் மின்மினி தனியா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, வா எல்லாரும் பறக்கணும்னு கூப்பிட்டாங்க. மினி, எனக்கு வெக்கமா இருக்கு பாட்டி, என்னால வேகமா பறக்க முடியாதுன்னு சொன்னது. அதுக்கு பாட்டி, மினி உன் மேல நம்பிக்கை வை, மத்தவங்க மாதிரி நீ இல்லைங்கிறது உன் பலவீனம் இல்லை, உன்னோட தனித்தன்மை என்னன்னு கேட்டாங்க. அதற்கு மினி, நான் இப்படி மின்னுவேன் பாட்டின்னு சொன்னது. பாட்டி அதற்கு அழகு மட்டும் இல்லை மினி, ஒரு நாள் இதுவே உனக்கு உதவும், உன் மேல நம்பிக்கை வையின்னு சொல்லி உற்சாகப்படுத்தினாங்க. திடீரென வானம் இருண்டு புயல் வர ஆரம்பிச்சது. எல்லா பூச்சிகளும் பயந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப ஒரு குட்டி தேனி வழி தெரியாம தவிச்சிச்சு. ஐயோ இருட்டிடுச்சே, என் கூட்டை எப்படி நான் கண்டுபிடிப்பேன், எனக்கு வழி தெரியலன்னு தேனி பயந்தது. அதற்கு மினியோட ஒளி ஒரு சக்தின்னு பாட்டி சொன்ன வார்த்தை மினிக்கு ஞாபகம் வந்துச்சு. மினி தன் பயத்தை மீறி தன்னோட முழு பலத்தோடு பிரகாசமாக ஒளிர ஆரம்பித்தது. அந்த ஒளியை பார்த்த தேனி பாதுகாப்பாக தன் கூட்டை திரும்பி போச்சு. புயல் முடிஞ்சு சூரிய பிரகாசமானதும் மினி இப்பொழுது தைரியமாக தன்னம்பிக்கையோடு வானத்துல பறந்துச்சு. மற்ற பூச்சிகள் எல்லாம் மினியை ஒரு வீரனை போல பாராட்டினாங்க. அன்று முதல் மினி ஒரு தன்னம்பிக்கை கொண்ட மதிப்புமிக்க பொன்வண்டாக மாறியது. நண்பர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். அதை கண்டுபிடிச்சு உங்க மேல நம்பிக்கை வச்சா எந்த சூழ்நிலையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். உங்கள் தனித்துவமே உங்கள் சக்தி.
ஒரு
ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங் ஃபார் வீடியோ.